Thiruppavai தமிழ் இலக்கிய கோபுரத்தின் அழகிய கலசங்களுள் ஒன்றாக திகழ்கிறது. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி, ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சென்னல் ஊடுகயல் உகழ பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேக்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால், ஆயர்குடியில் வாழ்கின்ற பெண்களே, நாம் அதிகாலையில் எழுந்து பாவை நோன்பு நோக்கின்ற முறைகளையெல்லாம் பின்பற்றி ஓங்கி உலகளந்த உத்தமனாகிய எம்பெருமான் நாராயணனின் திருநாமத்தை சொல்லி சொல்லி பாடி தொழுது வணங்கினால் எப்படிப்பட்ட நன்மைகளையெல்லாம் நாம் அடைவோம். அதிகாலையில் குளிர்ந்த நீரிலே நீராடி இந்த பாவை நோன்பை நோக்கின்ற பொழுது மாதம் மும்மாரி மழை பொழியும், தவறாமல் பெய்யும். தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து அப்படிங்கிறாங்க. மும்மாரி மழை என்பது என்ன? மூன்று மழை. ஒரு நாள் மழை, ஒன்பது நாள் வெயில், இதுதான் மும்மாரி. பாவை நோன்பை நாம் நோக்கின்ற பொழுது, பரமனின் அடிபாடி தொழுகின்ற பொழுது, ஐயமும் பிச்சையும் இட்டு வாழ்கின்ற பொழுது, தீக்குறளை ஒழித்து வாழ்க்கையை அமைத்துக் கொள்கின்ற பொழுது, செய்யக்கூடாத தீங்குகள் என்று எவற்றையெல்லாம் முன்னோர்கள் கூறியிருக்கிறார்களோ அவற்றையெல்லாம் நாம் தவிர்த்து விடுகின்ற பொழுது தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்யும். இப்படி மும்மாரி மழை பெய்தால் என்னாகும்? ஓங்கு பெருஞ்சன்னல் ஊடுகையல் உகழ். இந்த இந்திய நாடு வேளாண்மையை அடிப்படையாக கொண்ட ஒரு நாடு. விவசாய நிலங்களே நமது வாழ்வாதார களங்களாக இருக்கின்ற ஒரு நாடு. அப்படி அந்த நிலங்களில் வரப்பு உயர்ந்திருக்கும். எந்த அளவிற்கு வரப்பு உயர்ந்திருக்கின்றதோ அந்த அளவுக்கு நீர் நிறைந்து நிற்கும். எந்த அளவிற்கு நீர் நிறைந்திருக்கின்றதோ அதனை விட நெற்பயிரின் தாள் வளர்ந்திருக்கும். அப்படி நீர் நிறைந்த வயலிலே செந்நெல் என்று ஏன் அதனை கூறுகிறார்கள்? உலக உயிர்களின் பசி துடைப்பதால் செந்நெல் என்று கூறுகிறார். வயலிலே வேளாண்மை இல்லை என்றால், உணவுப் பொருள்களின் உற்பத்தி இல்லை என்றால் உலக உயிர்கள் எங்கிருந்து பசியாறும்? புறநானூற்றிலே ஒரு பாடலை நாம் பார்த்தோம். தென்கடல் வளாகம் பொதுமையின்றி வெண்குடை நிழற்றிய ஒருமையோர்க்கும் நடுநாள் யாமத்தும் பகலும் துஞ்சான் கடுமா பார்க்கும் கல்லா ஒருவருக்கும் உண்பது நாழி உடுப்பவை இரண்டு. அந்த உண்பதற்கும் உடுப்பதற்கும் எங்கிருந்து நமக்கு வருகின்றது? வயலிலிருந்து வருகின்றது. அதனால் அது செந்நெல் என்றும். ஓங்கு பெருஞ்சென்னல் ஊடுகயலுகல். அப்படியெல்லாம் உயர்ந்த வரப்பு, நிறைந்த நீர் கொண்ட வயல், அங்கே வளர்ந்த நெற்பயிர், அதற்கிடையிலே மீன்கள் எல்லாம் ஓடி விளையாடும், பல்லுயிர் வகை. பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்பு. வயல்வெளிகளிலே மலர்களும் செடிகளும் கொடிகளும் வளர்ந்து செழித்திருக்க, மலர்களெல்லாம் தேன் ததும்பி நிற்க, புள்ளியை உடைய வண்டுகள் எல்லாம் மலருக்கு மலர் சென்று தேன் உண்டு மகிழ்ந்து பாடி மயங்கி ஆனந்தமாய் வாழ்ந்திருக்க. இப்படியெல்லாம் பல்லுயிர் வகையுமே இருக்கு. தேக்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள். பால் அப்படின்ற ஒன்று இல்லைன்னு வச்சுக்கோங்க, உலகத்தில் உயிர்களுக்கு அடிப்படையான ஒரு உணவு கிடைக்காம போயிடும். இதெல்லாம் எங்கேருந்து வருது? இயற்கை. வயல்வெளிகள், பயிர்கள், செடிகள், கொடிகள் செழித்து வளர்ந்திருக்கின்ற பொழுது கால்நடைகள் அதற்கான உணவுகள் நிறைய கிடைக்கும். அவை மகிழ்ந்து உண்கின்றன. மகிழ்ந்து உண்ட கால்நடைகள் நமக்கு பால் செல்வத்தை தருகின்றன. இவ்வாறு அவை உண்கின்ற பொழுது அதன் மார்பு காம்புகளில் பாலினை தேக்கி வைத்துக் கொள்ளாமல், மறைத்து வைத்துக் கொள்ளாமல் நிறைய கொடுக்கும். எப்படி? வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள். வாங்க வாங்க குடம் குடமாய் நிறைத்து கொடுக்கும் வள்ளல்களாக விளங்கும் பசுக்கள். ஆனால் வள்ளல் என்பவன் எப்படி இருக்க வேண்டும்? பசுக்களைப் போல இருக்கணும். இருப்பதை உடனுக்குடன் கொடுத்துறணும், அதான் வள்ளல். அதனால் வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள். இங்கே பசுக்களை கூறுவது எதற்காக என்றால், ஞானியர், தவச்சீலர்கள் அவர்களிடம் சென்று இறைவனை வழிபடுவதற்கான, அடைவதற்கான வழியை கேட்டால் அவர்கள் எதையும் மறைத்து வைத்துக் கொள்ளாமல் நமக்கு கொடுத்து விடுவார்கள், கூறிவிடுவார்கள். அதனால் பசுக்களை தவச்சீலர்கள், ஞானியர், யோகியரின் வடிவமாக இங்கே காட்டப்படுகிறது. எதையும் மறைத்து வைத்துக் கொள்ள மாட்டார்கள். நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். எங்கும் இல்லமெங்கும் நாடெங்கும் வீடெங்கும் செல்வம் நீங்காமல் நிறைந்திருக்கும். அதனால் நாம் அனைவரும் பாவை நோன்பை நோற்போம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் வாடுவோம். ஓங்கி உலகளந்த உத்தமன் யாரு? வாமனன். மூன்றடி மண் கேட்டான் வாமனன் உலகிலே, மூன்றென வைத்ததோ மன்னவன் தலையிலே என்பார் கவியரசர் கண்ணதாசன். மூன்றடி உயரம் இருக்கின்ற ஒரு குள்ள வடிவத்தை எடுத்து வாமனனாக அவதரிக்கின்றார் எம்பெருமா நாராயணன். மாவலி என்ற ஒரு சக்கரவர்த்தி இந்த மண்ணிலே பேராட்சி புரிந்து வருகிறான். அனைத்தையும் தனதென்ற ஆணவம் கொண்டவனாக மாவலி இருக்கின்றான். அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை என்பதை அவனுக்கு உணர்த்த வேண்டும். ஆணவம் கொண்டு யாரும் வாழக்கூடாது. தான் என்ற அகந்தை, தன் கர்வம், அது ஒருவனை அழித்துவிடும். உயிர்களுக்கு இந்த உயர்ந்த பெருந்தத்துவத்தை உணர்த்துவதற்காக வாமன அவதாரமாக எடுத்து வருகின்றார் எம்பெருமான். மாவலியிடம் செல்கின்றார். எனக்கு மூன்றடி மண் வேண்டும், தானமாக கொடுக்க வேண்டும். மாவலி கூறுகின்றான், இந்த உலகமே என்னுடையது, இந்த நாடு என்னுடையது, இந்த மண்ணெங்கும் எனது நாட் ஆட்சி நடக்கின்றது, அதனால் கூடுதலாக கேள். மூன்றடி என்பது மிகவும் குறைவாக இருக்கின்றது. இல்லை, எனக்கு மூன்றடி போதும். உனக்கு ஒரு வாய்ப்பு தருகின்றேன், இங்கிருந்து ஓடு, ஓடும் வரை ஓடி நில், அதுவரை உனக்கு தருகிறேன். இல்லை வேண்டாம், மூன்றடி கொடுத்தால் போதும் ஐயா. சரி தருகிறேன், எடுத்துக்கொள், சத்தியம் செய்து கொடு. இப்பொழுது வாமனனாக மூன்றடி உயரத்திலே வந்த எம்பெருமான் நாராயணன் தன்னுடைய உண்மையான பெருவடிவை எடுத்து நிற்கின்றார். அதைத்தான் அழகான தமிழில் ஆண்டாள் ஓங்கி என்று அந்த பெரிய வடிவத்தை ஓங்கி அழகான தமிழ்ல சொன்னார். ஒரு அடியை இந்த மண்ணில் வைத்து மற்றொரு அடியை விண்ணிலே வைக்கிறார். மூன்றாவது அடியை எங்கே வைப்பது? வந்திருப்பது வாமன், ஆனால் இப்பொழுது நின்று கொண்டிருப்பது எம்பெருமான் நாராயணன். வாமனன் கேட்கிறார், மாவலி, இன்னும் ஒரு அடி எங்கே வைப்பது? நீ மண் முழுவதும் உனதென்றாய், அது ஓரடியில் முடிந்து விட்டது, பரவாயில்லை, இரண்டாவது அடியை நான் வானத்தில் வைத்துக் கொள்கிறேன், மூன்றாவது அடியை எங்கே வைக்கலாம்? என்ன செய்வது? இப்படி ஒரு சோதனை வரும் என்று அவன் எதிர்பார்க்கவே இல்லை. வருகின்ற பொழுதே விஸ்வரூபத்தில் வந்திருந்தா அவன் இல்லையா தயவு செஞ்சு மன்னிச்சுக்கேன்ருப்பான், நான் பேசினதெல்லாம் தப்பு தான். ஆனால் இறைவன் ஒருவனுடைய ஆணவத்தை கர்வத்தை நிறைய பொறுத்து கொள்வான். தண்டனை கொடுக்க வேண்டும் என்று வந்துவிட்டால் அதன் பிறகு அவன் மன்னிக்க மாட்டான். இது இறை தத்துவம். அதனால் அவன் வாய்ப்பு கொடுக்கின்ற பொழுது நாம் திருந்திக் கொள்ள வேண்டும். பல்வேறு தவறுகள் செய்த பொழுது தவறை உணர்வதற்கு பல்வேறு நிலைகளில் இயற்கை நமக்கு வாய்ப்பளிக்கும். அந்த வாய்ப்பை உணராமல் மீண்டும் மீண்டும் நாம் தவறு செய்தோம் என்றால் தண்டனை உறுதி. சட்டம் தண்டிக்காமல் விட்டுவிடலாம், இயற்கை தண்டிக்கும்.